ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஸ்திரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா உபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்ய சனக்குலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணியுத்தரே தடே ஸ்ரீதீந்திரிணீமூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார்களுள் தலைவராக நம்மாழ்வார் திகழ்கின்றார். அந்த ஆழ்வார் வைகாசி மாசம் அவதாரம் செய்தார் என்பதை சென்ற பதிவுகளிலே நாம் கண்டோம். அவர் திருக்குருகூர் என்னும் திவ்ய தேசத்திலே அவதாரம் செய்தார். திருக்குறுங்குடி அழகிய நம்பியே அவருடைய அம்சமாகவே வந்து அவதாரம் செய்தார். அது மட்டும் இல்லை, அவதாரம் செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல் அவர் பேசவில்லை, அழவில்லை, சாப்பிடவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சிடணும். அங்கு பொலிந்து நின்ற பிரான் எம்பெருமானுடைய சன்னதியில் அவருடைய பெற்றோர்கள் அவரை விட்டுவிட கைங்கரியம் பண்ணுவதற்காகவே அனந்தனானவன் ஒரு புளிய மரமாக அங்கு அங்கு அவதரித்து நம்மாழ்வாரை காத்து கொண்டிருந்தான். இப்படி காத்துட்டிருந்த நம்மாழ்வாருடைய ஒளியானது திவ்யதேச யாத்திரை சென்ற மதுரகவி ஆழ்வார் ஸ்ரீ அயோத்தியில் இருக்கும்போது அவருடைய கண்களுக்கு புலப்பட்டு அவரை நம்மாழ்வாரிடம் அழைத்து வந்தது. வந்ததுக்கு அப்புறம் அங்கு விஸ்வக்சேனர் மூலமாக எம்பெருமான் அனைத்து ஞானங்களையும் நிரப்பினான் நம்மாழ்வாருக்கு என்பதை கண்டோம். இப்படி நம்மாழ்வார் தியானத்திலே ஆழ்ந்திருக்கின்றார். மதுரகவி ஆழ்வார் வந்து சேர்ந்தார். இப்போது அவருடைய அவதார நோக்கம் நிறைவேற வேண்டும். எதற்காக நம்மாழ்வார் அவதாரம் பண்ணார் அப்படின்னா, வேதங்களை தமிழ்படுத்த வேண்டும். மறை அப்படின்னு சொல்றோம் தமிழ்ல வந்து வேதங்களை எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கு. அது இல்லாம அந்த வேதங்களானவர் வேதங்களை கற்பதற்கு பல பல நியதிகள் உள்ளன.
ஆனா அதுல இருக்க கருத்துக்களை தெரிந்தே ஆக வேண்டும். எம்பெருமானை அறிய வேண்டும் என்றால் அந்த எம்பெருமானை பற்றி கூறுகின்ற மறைகளை, வேதத்தினை தெரிந்தாக வேண்டும். ஆனா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய நியதிகள் உள்ளன. அப்போ என்ன பண்ணணும்? அந்த நியதிகள் இல்லாமல் அனைவருக்கும் எளிமையில் புரியக்கூடியதாக மாற்றி ஆகணும். அப்போ அதை தமிழ்படுத்தி ஆகணும். அதுக்காக தானே ஆழ்வார் அவதாரம் செய்திருக்கின்றார். அதை அந்த தமிழ்படுத்துவதன் மூலமாக, எளிமைப்படுத்துவதன் மூலமாக நம்மை போன்ற சாமானியருக்கும் எம்பெருமானை அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம பார்க்கிறோம், கருட சேவை சேவிக்கிறோம். ஏன் கருட சேவை விசேஷம் அப்படின்னு பார்த்தா, அந்த கருடனானவன் என் வேதத்தின் அம்சமாக, வேதமே உருவெடுத்தவனாக கருடன் இருக்கின்றான், விககேஸ்வரன் அப்படின்னு ஆளவந்தாரும் குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த கருடன், அதாவது வேதம், அந்த வேதம் எதை கூறுகின்றது? எம்பெருமானை காட்டுகின்றது. அந்த வேதத்தின் மீது அமர்ந்து கொண்டு எம்பெருமான் வரும்போது அதனுடைய காட்சியானது மிகவும் விசேஷிக்கின்றது, விசேஷமாக இருக்கின்றது. அப்படி எம்பெருமான் கருடனின் மீது அமர்ந்து நமக்கு காட்சி எடுத்தால் மிகவும் விசேஷம். இப்போ இங்கே நம்மாழ்வார் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த புளிய மரத்தடியில திருக்குருகூர்ல அமர்ந்திருக்கின்றார். இப்போ காட்சி கிடைக்கின்றது, அவருக்கு திவ்ய காட்சி கிடைக்கின்றது. என்னது? வைகுண்டத்திலிருந்து எம்பெருமானானவன் பிராட்டியுடன் கருட வாகனத்தில் வந்து காட்சி அளிக்கின்றான். பிராட்டியோட சேர்ந்து கருட வாகன ரூடராய் எழுந்தருளி எதிர வந்து நிற்கிறான். அப்போ எம் அங்கு நம்மாழ்வாருடைய திவ்ய திருஷ்டிக்கு அது காட்சி ஆகின்றது. அப்படிப்பட்ட காட்சியினை நம்மாழ்வார் காண்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சி. அப்போ நம்மாழ்வாருக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, இதை விட வேற என்ன வேண்டும்? இப்போ அவருடைய மனமானது எப்படி சொல்லவே முடியாத அளவுக்கு இன்பத்தினை அடைகின்றது நம்மாழ்வாருடைய மனமானது. அப்போ ஆச்சாரியனுடைய கருணையினால் அந்த பாக்கியம் தனக்கும் கிட்டிற்று. மதுரகவிகளும் மெய் மறந்தார், மெய் மறந்து நிற்கிறார். பகவானை வந்து எதிர வந்துட்டார். என்னப்பா என்ன அப்போ பாட ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து சடகோபர் நம்மாழ்வார் பாட ஆரம்பிக்கின்றார். வைகுண்டநாதனை பற்றி பாட ஆரம்பிக்கும் போது பின்னாடி பார்த்தா பெரிய வரிசை நிக்கிறதாம். என்ன வரிசை அப்படின்னு பார்க்க தெரியல. பார்த்தா பார்த்தா என்ன என்ன அனைத்து திவ்ய தேசங்கள், எந்தெந்த திவ்ய தேசங்கள்ல பெருமான் இங்கு பள்ளி கொண்டு இங்கு அமர்ந்திருக்கின்றானோ அச்சாமூர்த்தியாக இந்த உலகத்திலே இந்த லீலா விபூதியிலே எம்பெருமான் இருக்கின்றான். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து எம்பெருமான்களும் வரிசையாக வந்து விட்டார்கள்.
இந்த மாதிரியான ஒரு அற்புத காட்சி பாருங்கோ. எம்பெருமான் தன்னுடைய அடியவர்களுக்கு, அதனால்தான் ஆழ்வார்களை மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள் பெரியவர்கள். ஏன்னா இங்கு ஆழ்வார் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் எந்த திவ்ய தேசத்துக்கும் போல, திருக்குருகூர்லயே அங்க புளிய மரத்துக்கு கீழே தியானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமான்களாக வந்து இந்த இந்த லீலாவிபூதியில் உள்ள அந்த திவ்ய தேச எம்பெருமான்கள் அனைவரும் வந்து தன்னை பாடும்படி காட்சி கொடுக்கின்றனர். நம்மாழ்வார்க்கு என்னையும் பாடுவோம் என்னையும் பாடுவோம்னு எல்லாம் வரிசையா வந்து என்ன பாடு என்ன பாடுன்னு சொல்லிட்டு இருக்காராம். அப்படி அவர் பாட ஆரம்பிக்கும் போது காஞ்சி திவ்ய தேசத்தினை மனதில் கொண்டு முதல் பாசுரத்தின் திவ்ய திருவாய்மொழியுடைய முதல் பாசுரத்தினை ஆரம்பித்தார். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்னு பாட ஆரம்பிக்கிறார். இப்போ வேதங்கள் அனைத்தையும் ரிக் யஜுர் சாமம் அப்படின்ற அந்த மூன்று வேதங்களையும் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதின்னு மூன்று பிரபந்தங்களாக பாடி முடித்தார். அதற்கப்புறம் திருவாய்மொழியையும் அருளி செய்கின்றார். இந்த திருவாய்மொழி என்னதுன்னா அந்த வேதங்களிலேயே சிறந்ததான சாம வேதத்தின் பொருளை கொண்டு திருவாய்மொழியினை அமைத்தார் நம்மாழ்வார். திருவாய்மொழிக்கு இன்னும் கொஞ்சம் ஏற்றம் மற்றதை விட. என்ன ஏற்றம்னா, இப்ப பாருங்க, திருவாய்மொழிக்கு பேர் வந்து பகவத் விஷயம். என்ன விஷயம்? பகவத் விஷயம். இந்த பகவத் விஷயம் பெருமானுடைய விஷயம் அப்படின்னு சொன்னா அது திரும திருவாய்மொழியைத்தான் குறிக்கின்றது. வடமொழி வேதங்களை என்ன பண்ண எல்லாரும் மேன்மையாக இருக்கக்கூடிய சகல ஞானிகள், அந்த நிறைய மேன்மை பொருந்தியவர்கள், அறிஞர்கள் மட்டும்தான் கற்க முடியும். ஆனா அதையெல்லாம் தமிழ்படுத்தி எளிமைப்படுத்தி சாதாரணவர்களும் அறி அறி அறிந்து கொள்ளக்கூடியதாக மாற்றி அவர் கொடுக்கின்றார். அதனாலதான் அந்த வாஞ்சை, அந்த அன்பு, அந்த ஆஹ் அவர் மீது பரிவு நிறையவே எல்லாருக்குமே இருக்கின்றது. அதனாலதான் நம்மாழ்வார் அப்படின்னு அவரை குறிப்பிடுகின்றோம். அது மட்டும் இல்ல பாருங்க, கருட சேவையில பெருமான் வந்து நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுத்தார். ஏன்? அவர் மீது இருந்த பரிவு. ஏற்கனவே பாருங்க, பெரிய ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருந்தார். அவருடைய அந்த ஏற்றத்தினை அவர் வந்து ஊர்வலமாக வருகின்றார். வரும்போது என்ன பண்ணார்? ஓடோடி வரார். பெருமாள் வந்து கருடனை தூக்கி போட்டு கொண்டு கருட வாகனத்துல வந்து பிராட்டியோட வந்து காட்சி கொடுக்கின்றார். இப்போ நம்முடைய அடியவர்கள் சந்தோஷமாக ஒரு மேன்மை அடைந்தால் பெருமான் என்ன பண்றார்? வந்து காட்சி கொடுக்கணும், வந்து கடாட்சிக்கணும். என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தை இந்த மாதிரி உயர்வா இருக்கே அப்படின்னு காட்சி கொடுப்பதற்காக, கடாட்சிப்பதற்காக பெருமான் காத்து கொண்டிருந்து எப்பெல்லாம் நமக்கு நடக்கிறதோ அதை ஓடி வந்து தன்னை கடா கடாட்சிக்கின்றார் அப்படிங்கிறது இதுல இருந்து நன்றாக நமக்கு தெரிகின்றது.
இந்த அனைத்து பிரபந்தங்களையும் நம்மாழ்வார் மதுரகவிகளுக்கு உபதேசித்து அருளுகின்றார். இப்போ பெருமான் வந்து இத இதெல்லாம் காட்சிகள்லாம் கொடுத்தார், கடாட்சம்லாம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அழகான ஒரு மகிழ்மா மகிழம்பூ மாலையை எடுத்து பெருமான் வந்து நம்மாழ்வாருக்கு அருளுகின்றார். அணிஞ்சுக்கோங்கோ, மேல போட்டுக்கோங்கோ அப்படிங்கிறார். அதனாலதான் நம்மாழ்வாருக்கு ஒரு பெயர் உண்டு. பெருமானே ஒரு மகிழம்பூ மாலையை கொடுத்து அதை தரித்து கொண்டதனால் நம்மாழ்வார்க்கு வகுலாபரணர் அப்படின்ற ஒரு பெயர் வந்து உரு உருவாயிற்று. அந்த பிரபா இந்த இப்படிப்பட்ட ஒரு ஏற்றம் அதை வந்து நித்திய சூரிகள்லாம் வந்து ஆழ்வாரை வாழ்த்திட்டு ஆழ்வார்கள் அவாவா தத்தன் இடத்துக்கு சென்று விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி திருக்குருகூரில் நடந்தேறியது. நம்மாழ்வார் அந்த பிற மதங்கள், அந்த மதங்கள்ன்ற அந்த யானைகளை என்ன பண்ணார், தன்னுடைய திவ்ய பிரபந்தங்களுடைய தத்துவார்த்தங்களை அதுல அங்கங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு தத்துவங்கள் பொதிந்து கிடக்கின்றன. அதெல்லாம் கொண்டு அவர்களுடைய செருக்கினை என்ன பண்றாராம், மாவட்டி அப்படின்ற அந்த கருவி, அதாவது அங்குசம், அதை கொண்டு அடக்குகின்றார். அதனால அவருடைய பெயரானது பராங்குசர். எப்படிப்பட்ட பெயர் பாருங்க, வகுலாபரணர், பராங்குசர். இப்படி அழகாக திருநாமங்கள் அவருக்கு கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட குருகை பிரான் பிரம்மஸ்வரூப அந்த ஜீவாத்மாவானது தன் பரமாத்மாவை அடையும் உபாயமும் அங்கனே அடைதலின் பயனையும் இதுல பார்த்தோம்னா நாளைக்கு நான் வீடியோல பார்க்க போறோம். அந்த அர்த்த பஞ்சகம் அப்படிங்கிறத எப்படி வந்து எம்பெருமான் அந்த எம்பெருமானுடைய அந்த நிலைகளை எல்லாம் சொல்லி அதை எப்படி அடைய வேணும், அடைய ஒட்டாமல் என்னெல்லாம் தடுக்கிறது அப்படின்னு அதை பற்றி இந்த திருவாய்மொழியில் பொதிந்து கிடக்கின்றன கருத்துக்கள்லாம் எல்லாமே பொதிந்திருக்கக்கூடியதாக அமைத்திருக்கின்றார் நம்மாழ்வார். இதனை மதுரகவிகள் அழகா பாடுறார். எப்படி பாடுறார்? அருள் கொண்டாடும் அடியவர் என்கிற அருளினான் வரும் அறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் உலகினில் மிக்கதே. எம்பெருமானுடைய அந்த மயர்வர மதிநலம் அருளப் பெற்று அப்படிப்பட்ட நம்மாழ்வாரானவர் பாடினார். என்ன பாடினார்? அந்த மறைகள், அருமறைகள், அரிய அரிய மறைகளுடைய பொருள்களை கொண்டு இங்கு ஆயிரம் இன்தமிழாக பாடுகின்றார். அதன் மூலமாக இந்த உலகில் உள்ளவர்களுக்கு நன்மை நடக்கின்றது. அது மட்டும் இல்ல, திருவரங்க தமிழனார் சொல்லும்போது எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை அப்படின்னு பாடுறார். இந்த எய்தற்கரிய மறைகள்னா அந்த மறைகள் அந்த வேதங்களை உணர்வதற்கு ரொம்ப அரிது, நம்ம எல்லாராலையும் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த மறைகளை என்ன பண்றார்? தமிழுக்கு தமிழ்படுத்துகின்றார். அதற்காகவே அந்த சடகோபனானவன் அவதரித்தான் அப்படின்னு சொல்லி ராமானுச நூற்றந்தாதியிலே பதினெட்டாம் பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் அழகாக குறிப்பிடுகின்றார்.
பெருமாளுடைய கடாட்சத்தினால் திருவிருத்தம் நூறு பாசுரம், அது வந்து ரிக்வேத சாரமாக இருக்கின்றது. திருவாசிரியம் ஏழே பாசுரங்கள் யஜுர்வேத சாரமாகவும், பெரிய திருவந்தாதி எண்பத்தி ஏழு பாசுரங்கள் அதர்வண வேதமாகவும், திருவாய்மொழி ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்கள் சாமவேத சாரமாகவும், இப்படி நான்கு வேதங்களையும் தமிழ் படுத்தினார் நம்மாழ்வார். தமிழ் படுத்தி அனைவர்களுக்கும் அந்த மதுரகவிகளுக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து விட்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சு திருநட்சத்திரங்கள் தான் இங்க இருக்கார். இருந்துட்டு முப்பத்தஞ்சு திருநட்சத்திரம் முடிச்சுட்டு அவர் திருநாடு அலங்கரிக்கின்றார், அவர் வைகுண்டம் சென்று விடுகின்றார் அப்படிங்கிறது அவருடைய சரித்திரத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. அப்போ அவருடைய ச சரித்திரம் முப்பத்தஞ்சு வருஷத்துல அந்த ஒரே இடத்துல இருந்து இத்தனை திவ்ய தேச பெம்பெருமான்களையும் அங்கேயே வர வைத்து அங்கு அவர்களுக்கு பாடல் பாடி அந்த வேதங்களை தமிழ்படுத்தி எளிமைப்படுத்தி நமக்காக அருளிவிட்டு அவருடைய அவதார நோக்கத்தினை முடித்து கொண்டு திருநாட்டிற்கு சென்று விடுகின்றார் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அடுத்தது அவருடைய பிரபந்தங்களில் எப்படி அர்த்த பஞ்சகம் மிக மிக முக்கியமான ஒன்று, அது எப்படி காண கிடைக்கின்றது என்பதை நாம் மேலும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.